கருப்பு RJ balaji இயக்கத்தில் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா நடிப்பில் உருவாக்கிட்டு இருக்க படம் தான் கருப்பு. suriya 45ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ கருப்பு அப்படிங்கிற டைட்டிலே வச்சுட்டாங்க. இந்த படத்தோட போஸ்டர்ஸ் வந்து விடாது கருப்பு இந்த சீரியலை ஞாபகப்படுத்துன்னு சொன்னோம். கிட்டத்தட்ட கதையும் இதன் சாயல் இருக்க கதை தான் அப்படிங்கிறதையும் நம்ம சொன்னோம். இப்போ RJ balaji பிறந்தநாளை முன்னிட்டு ஜூன் 20ஆம் தேதி இந்த படத்தோட அந்த ஃபர்ஸ்ட் லுக் டைட்டில் ரிவீல் பண்ணாங்க பார்த்தீங்களா? இப்போ அதே மாதிரியே இன்னொரு செமத்தியான அப்டேட்டை விட போகிறோம் அப்படின்னு நம்ம RJ balaji சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, கருப்பு படத்தோட போஸ்டருக்கு அமோகமான வரவேற்பு கிடைச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயக்குனராக எனக்கு மிகப்பெரிய உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்துருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த படம் போஸ்டர் எப்படி பிடிச்சதோ, டைட்டில் எப்படி பிடிச்சதோ, அது மாதிரி முழு படமும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காரு RJ balaji. அது மட்டும் கிடையாது, எப்படி என்னுடைய பிறந்தநாள் ஜூன் 20ஆம் தேதி இந்த டைட்டில் லுக் அப்டேட் வந்துச்சோ அதே மாதிரி தான் அடுத்த மாதம் ஜூலை 23ஆம் தேதி நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவோட பிறந்த நாள். ஸோ அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை விட ஒரு மிகப்பெரிய விருந்து ரசிகர்களுக்காக தயாராகிட்டு இருக்கு அப்படிங்கிறத RJ balaji பொதுவாகவே ஓப்பனாக போட்டு உடச்சிட்டாரு. ஸோ ஜூலை 23 சூர்யாவோட பிறந்தநாளை முன்னிட்டு இந்த கருப்பு படத்தோட கிளிம்ஸ் வீடியோ வரப்போகுது அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா அவர்கள் ஐயனாராகவும் நடிக்கிறாரு, இன்னொரு பக்கம் லாயராகவும் நடிக்கிறாரு. அந்த லாயர் கஷ்டப்பட்டு ஒரு கேஸை வந்து டீல் பண்ணும்போது அரசியல்வாதிகளின் தீய சக்தியால் வந்து பார்த்தீங்கன்னா அது தவிடுபடியாகும்போது அந்த ஐயனார் சாமி லாயர் சூர்யாக்குள்ளே புகுந்து எப்படி வதம் செய்கிறார் அப்படிங்கிறத வந்து படமாக எடுத்திருக்காங்களாம். கிட்டத்தட்ட எதற்கும் துணிந்தவனோட சாயல் இருந்தாலும் கூட இது வந்து ஒரு வேல் மாதிரியான படம், ஹரி ஸ்டைலில் ஒரு படம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்திருக்கு. நம்ம சொன்ன மாதிரி சூர்யாவுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய கம்பேக்காக அமையும். ஏன் பெரிய கம்பேக்னா ஒரு அழகான கம்பேக்காக ரெட்ரோ அமைஞ்சிருச்சு. ஆனாலும் ஒரு முழுமையான வெற்றி படமாக எல்லா ஆடியன்ஸுக்கும் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு வெற்றி படமாக இந்த கருப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்குரிய முன்னோட்டமாக தான் ஜூலை 23 அன்று இந்த படத்தோட கிளிம்ஸ் வீடியோ வெளியிட போகிறாங்க. ஸோ யாரெல்லாம் இந்த கருப்பு படத்துக்காக ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.